Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். புரட்டாசி மாதத்திற்கு என்று எத்தனையோ தனிச்சிறப்புகள் உண்டு. அதில் ஒன்று புரட்டாசி சனிக்கிழமை விரதம். புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்து பெருமாளை வழிபடுபவர்களும் உண்டு. இன்னும் சிலர் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டும் விரதம் இருந்து வழிபடுவதும் உண்டு. புரட்டாசி சனிக்கிழமை அன்று அனைவரும் விரதம் இருந்து திருமால் வழிபாட்டை மேற்கொண்டால் அளவில்லாத பலன்கள் கிடைக்கும் என சொல்வார்கள். புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம், விரத மாதம் என்றே சொல்வர். பெருமாளை வழிபடுபவர்கள் புரட்டாசி சனிக்கிழமை விரதமிருந்து தளியல் போடுவது வழக்கம். உணவு கட்டுப்பாட்டுடன் இறைவனை மனதில் நிறுத்தி இருக்கும் விரதங்கள் உடல், உள்ளம், ஆன்மா மூன்றுக்குமான அருமருந்து. அந்த வகையில் புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு பழமை வாய்ந்ததும் மகத்துவமிக்கதும் ஆகும். இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை தளிகையை அல்லது படையலை புரட்டாசியின் முதல் மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகளில் இட்டு வழிபட வேண்டும். ஐந்து சனிக்கிழமைகள் புரட்டாசி மாதத்தில் வந்தால் ஐந்தாவது சனிக்கிழமைகளிலும் படையல் போட்டு வழிபடலாம். புரட்டாசியின் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளில் மகாலயபட்சம், மகாலய அமாவாசை வருவதால் அந்த நாட்களில் தளிகையிட்டால் அந்த பிரசாதத்தை நம்மால் சாப்பிட முடியாது. அதனால்தான் இரண்டாவது மற்றும் நான்காவது சனிக்கிழமைகளை தவிர்த்தல் வேண்டும் என்று சொல்வார்கள். தளிகை இடுவதற்கு வீட்டிலுள்ள பெருமாளின் உருவப்படத்தை ஒரு மனைப்பலகையில் எடுத்து வைத்து துளசி, சம்மங்கி, சாமந்தி, தாமரை என என்னென்ன மலர் கிடைக்கின்றதோ அதை கொண்டு பெருமாளின் படத்தை அழகாக அலங்கரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமாளின் படத்திற்கு முன் சிறிய விநாயகர் விக்கிரகம் அல்லது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஆம், பிறகு குலதெய்வத்தை நினைத்து பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். பிறகு பெருமாள் படத்திற்கு முன் மூன்று இலைகள் போட்டு ஐந்து வகை சாதத்தை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, எலுமிச்சை சாதம் அல்லது நெல்லிக்காய் சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், வெங்காயம் சேர்க்காமல் மிளகு மட்டும் போட்டு செய்யும் உளுந்து வடை, சுண்டல், பானகம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். மாவிளக்கு படைத்து வழிபடும் பழக்கம் இருந்தால் அதையும் சேர்த்து வழிபடலாம். இந்த சாதங்களை வரிசையாக வைத்தும் வழிபடலாம் அல்லது இந்த சாதங்களை கொண்டு பெருமாளின் திருமுகத்தை வரைந்தும் படைத்து வழிபடலாம். தீப தூப ஆராதனை காட்டி வழிபட்ட பிறகு தளிகையில் வைக்கப்பட்ட சாதத்தை நாம் சாப்பிட வேண்டும். மேலும் நமக்கு விருப்பம் இருந்தால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களை அழைத்து சாப்பிட சொல்லலாம்.
புரட்டாசி சனிக்கிழமைகளில் முழுவதுமாக உபவாசமாக இருந்து பகலில் தளிகை போட்டு வழிபட்ட பிறகு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது காலையில் எளிமையான உணவாக எடுத்துக்கொண்டும் விரதம் இருக்கலாம். தளிகை போட்ட பிறகு கோவிந்த நாமம் சொல்லி வழிபட வேண்டும். கோவிந்தா கோவிந்தா என சொல்லி வழிபடும் போது கஷ்டங்கள் மீண்டும் வராது என்பது ஐதீகம். தெரிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி வழிபடலாம். தெரியாதவர்கள் கோவிந்த நாமம் மட்டும் சொல்லி வழிபடலாம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு வழிபடுவதால் வீட்டில் அஷ்டலக்ஷ்மிகளின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சரி நண்பர்களே, நாமும் புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் தளிகையிட்டு பெருமாளை வழிபட்டு வாழ்வில் வளம் பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா கோவிந்தா. ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தந்தோ விஷ்ணு பிரசோதயாத். சரி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து இனிதே விடைபெறுவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.